எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் V1 media. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா பழையகோட்டை ஆத்துக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். இன்னைக்கு எத்தனை மீன் மாட்டோம்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, நம்ம சத்தியான வீச்சு வலை போட்டிருக்கா. அப்படி தண்ணி வேறு அதிகமாக போகிறதுனால அந்தர போக முடியல. அதான் இங்கேருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே பாருங்க, வலை வீசுறாரு பாருங்க, வீசிட்டாரு. எத்தனை மீன் மாட்டுன்னு தெரியல, பார்க்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னு பாருங்க. மழை பெஞ்ச நாட்டு அங்கங்கே தண்ணி அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகுது. பாருங்கள், தண்ணி பாருங்க, இந்த நேரம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் இத்தனை மீன் தான் பிடிச்சிருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ஒரு மீன் மட்டும் பெருசாக இருக்குது பாருங்கள். தண்ணி அதிகமாக போகிறனால மீனே மாட்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எத்தனை சோறு இருக்கும் ஜிலேபி. ஒரு அரை கிலோ சைஸ் மேலே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ தெளிவாக போகுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ மீன் பிடிச்சது எல்லா ஜிலேபி தான். இங்கே பாருங்க, எத்தனை சோறு இருக்குன்னு இந்த மீன் மட்டும் ஒரு 1/4 கிலோ சைஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எல்லாம் சூப்பர் சூப்பர் மீன். இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 மீன் மாட்டிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, மேகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மணி பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே ஆச்சு. மொட்டை வெயில் அடிக்குது. மீனே மாட்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கிறோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ சைஸ் வரும். அருமையான மீன், உசுரோடு தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் மீனுங்க பாருங்க, எத்த சோறு இருக்குங்க பாருங்க. அப்புறம் எல்லாம் ஜிலேபி நார்மல் தான். கலர் பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஏடா அந்த ஜிலேபி யார் பிடிச்சா?
ம்
நீயா?
ம் அது இங்கே தான் ஒன்று ஒன்று மாட்டுச்சு. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இன்றைக்கி எத்தனை மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு கொக்கு மீன், ஒரு ஜிலேபி. ஜிலேபியில் அது இதுக்கு பேர் கண்டை ரெண்டாவதாக இருக்கிறது. மித்தெல்லாம் ஜிலேபிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வித்தியாசமான மீன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாம் ஜிலேபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மீன், அப்புறம் கண்டை மீன், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி வேட்டை கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகிறனால பிடிக்க முடியல. பாருங்கள், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆற்று மீன் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எத்தனை மீன் இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் உயிரோடு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.